திருச்சி கருமண்டபம் ஆரோக்கியமாதா ஆங்கில மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளர் தந்தை ஆ. ஜெயராஜ் நான். அனைவருக்கும் வணக்கம். இம்மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட தமிழக அளவில் கல்வித்துறையினால் வெளியிடப்பட்ட 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வின் முடிவுகளின்படி எம் பள்ளி மாணவி இன்ஃபன்டினா மிராக்ளின் அவர்கள் மொத்த மதிப்பெண்கள் 500க்கு 491 எடுத்து இப்பள்ளியின் முதல் மாணவியாக திகழ்கிறார். மேலும் இதே மாணவி அறிவியல் மற்றும் சமூகவியல் ஆகிய பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்களும் மற்றும் தமிழ், கணிதம் ஆகிய பாடங்களில் 100க்கு 99 மதிப்பெண்கள் பெற்றும் சிறப்பிடம் பெற்றிருக்கிறார். தமிழக அளவில் மாணவர்கள் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில், அதாவது டாப் 10 குழுவில் இடம்பெற்று இப்பள்ளிக்கு இந்த மாணவி பெருமை சேர்த்திருக்கிறார். ஆகவே இவரை நான் மனமாற தாளாளர் என்ற முறையில் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த சிறப்பிடம் பெறுவதற்கு உதவிய, உற்சாகப்படுத்திய, ஊக்கமளித்த அவருடைய தாயும் எம் பள்ளியினுடைய ஆசிரியையுமான திருமதி கிரேஸ் அமுதா அவர்களையும் மற்றும் வகுப்பெடுத்த அனைத்து ஆசிரியர்களையும் பள்ளியினுடைய முதல்வர் திருவாளர் ஜஸ்டின் துரைராஜ் அவர்களையும் உளமாற பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். வெற்றி பயணம் தொடர வாழ்த்துகிறேன். நன்றி.
Good morning. என்னோட நேம் ஆர் இன்ஃபான்டினா மிராக்லின். நான் ஆரோக்கியமாதா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல படிக்கிறேன். நடந்து முடிஞ்ச SSLC 2025 எக்ஸாம்ல நான் 491 500க்கு எடுத்திருக்கேன். சோஷியல் அண்ட் சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ்ல 100க்கு 100 எடுத்திருக்கேன். அதே மாதிரி தமிழ் அண்ட் மேக்ஸ்ல வந்து 99 எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த என்னோட சப்ஜெக்ட் டீச்சர்ஸ், கிளாஸ் டீச்சர்ஸ், அதுக்கப்புறமா கரெஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல் எல்லாருக்குமே, எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்த எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் thank பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இதுக்கு முழு காரணமாக இருந்த இறைவனுக்கும் நான் நன்றி செலுத்திக்கிறேன். என்னோட எய்ம் வந்து IFS ஆஃபீஸராக ஆகணுங்கிறது தான். இதே மாதிரி நிறைய நிறைய சாதனைகள் படிச்சு என்னோட பள்ளிக்கு இன்னும் பெருமை சேர்ப்பேன். Thank you.